mithunam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய வணக்கங்கள். யோகாதிபதியாகிய சுக்கிர பகவானோடு நீசம் பெற்ற புத பகவான் உங்கள் ராசிநாதன் இணைந்த காரணத்தினால் இந்த வாரம் உங்களுக்கு யோக பலன்கள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு பெற்ற மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரத்தின் பலன்கள், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாசம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை, 31/3/2024 முதல் 6/4/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். மிதுனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே கேது பகவானும், பாக்கியஸ்தானத்திலே செவ்வாய் பகவானும் அவரோடு சனி பகவானும், 10ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும் அவரோடு உங்கள் ராசிநாதன் புத பகவானும், சூரிய பகவானும் ராகு பகவானும் 10ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். லாபஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகிய சந்திர பகவான் இந்த வாரத்திலே உங்கள் ராசிக்கு 6, 7, 8, 9 ஆகிய இடங்கள்ல பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் அந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். அது 8ஆம் இடம் என்று சொல்லும் பொழுதே சந்திராசமும் வேதையும் வருகிறது. அதன்படி இந்த வாரத்துல ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா என்று பார்க்கும் பொழுது, இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 31/3/2024 இந்த வாரம் முழுவதுமே திதி தேய்பிறை திதியாக தான் வருகிறது. தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணி வரை இருக்கிறது. அதன் பின்பு சப்தமி திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் இரவு 8 மணி வரை. அன்று மரண யோகம் கூடிய நாள். அன்பர்களே, திங்கட்கிழமை அன்னைக்கு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி, அதாவது 1/4/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு அன்று திதி சப்தமி திதி மாலை 5 மணி வரையும், அதன் பின்பு அஷ்டமி திதியும் வருகிறது. அன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இரவு 7 மணி வரை. அன்று அமிர்தயோகம் கூடிய நாள், ஆனால் கரி நாள். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை, அதாவது 2/4/2024 அன்று அஷ்டமி திதி மாலை 4 மணி வரையும், அதன் பின்பு நவமி திதி வருகிறது. அதே போல் அன்று இரவு 7 மணி வரை பூராட நட்சத்திரம்.
அன்று சித்தயோகம் கூடிய நாள். அன்று தேய்பிறை அஷ்டமி. அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு 3/4/2024 புதன்கிழமை அன்னைக்கு அன்று மதியம் 2 மணி வரை நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி. மிதுனராசி என்பதே உங்களுக்கு உத்திராட நட்சத்திரம் மாலை 6 மணி வரை இருக்கிறது. அதனால அந்த புதன்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு சந்திராசிரமமும் வேலை தினமும் துவங்குகிறது. புதன், வியாழன், வெள்ளி மதியம் வரை, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலே வந்து குடும்ப வரை முடிஞ்சிடும். அதனால புதன்கிழமை மதியம் துவங்கி, புதன்கிழமைக்கு மதியம் துவங்கி புதன் வியாழன் இந்த 2 நாட்கள் உங்களுக்கு சந்திராசிரம தினமாகவும் வேலை தினமாகவும் வருகிறது. அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது 4/4/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு பகல் 12 மணி வரை தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி திதி. அன்று திருவோண நட்சத்திரம் மதிய மாலை 5 மணி வரை திருவோண நட்சத்திரம். அன்று சித்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை அருமையான நாள் 5/4/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 10 மணி வரை ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி, மதியம் 3 மணி வரை அவிட்ட நட்சத்திரம், அதன் பின்பு சதய நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 6/4/2024 சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வாரம் சனி பிரதோஷம், மகா பிரதோஷம் வருகிறது. யோகமான நாள். அன்பர்களே, அன்றைய திதியை பொறுத்தளவுக்கு காலை 8 மணிக்கு மேல திரியோதசி திதியும், அதன் பின்பு சதய நட்சத்திரம் மதிய 1:30 மணி வரையும் அமிர்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த வாரம் வருகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர பலன்கள். மிதுனராசி என்பதே உங்களுக்கு தனாதிபதியாகிய சந்திர பகவான் 6, 7, 8 இடங்கள்ல பயணிக்கிற காரணத்தினால இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு லாபமும் சிறிது விரயமும் கலந்த கலப்பு பலன் தான் பொருளாதாரத்துல கிடைக்க காத்திருக்கிறது. அதாவது 6ஆம் இடத்துக்கு போகும்போது ருணரோக சத்துருஸ்தானம் சற்று வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அட்டமஸ்தானத்துல வரும்பொழுது வீண் விரய செலவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி ஊடால இருக்கக்கூடிய அந்த நாட்கள்ல 7, 9 ஆகிய இடங்கள்ல சனிபகவான் சந்திரபகவான் பயணிக்கிற காலத்துல லாபங்களும் யோகங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் நிதானமான போக்கை கடைபிடித்தீர்களால் பொருளாதாரத்தில் மேம்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சொல்லப்போனா வட்டி, இஎம்ஐ, அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயங்களை கட்டுறவங்கெல்லாம் அந்த தேதியை கரெக்டாக கணக்கு பண்ணி அதற்கு முன்பே நீங்க ப்ரிப்பேர் பண்ணுனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வியாக்கியானம் இல்லாமல் இந்த வாரத்தை எளிதில் கடந்து செல்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதுமாதிரி உங்களுடைய பேச்சுவார்த்தைகளும் இந்த வாரத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா 6ஆம் இடத்தில் வரும்பொழுது தேவையில்லாத பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்துல உடல்நிலைகளையும் சற்று கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா உடல்நிலைகளும் சற்று கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டிய காலகட்டமாக வருது. தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதல் அல்லது டென்ஷன் ஆகுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்குங்க.
தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். ஏன்னா 10ல தான் வந்து புத பகவான் உட்கார்ந்துருக்கார். அதனால நிறைய பதவி யோகமும் லாப பலன்களும் இன்னும் அதிகமான எதிர்பார்ப்புகளுக்கு உங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்க இருக்கிற யோகங்கள் உண்டு. நல்ல தொழில் வியாபாரம் இந்த வாரம் சிறந்து வழங்கும். அதன் மூலமாக பண புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான் முன்பு சொன்ன மாதிரி பண புழக்கத்திலையும் நிதானமான போக்கை கடைபிடித்தீர்களால் நிச்சயமாக லாப பலன்களும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு திருப்திகரமான மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. மூணாம் இடத்த அதிபதி உச்சத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காரணத்தினால முயற்சித்தால் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த 2 நாளும் வந்து சுபமுகூர்த்த நாள். இந்த வாரத்துல சுபமுகூர்த்தத்தை பேசுவதற்கும் உறுதி செய்வதற்கும் இறுதி செய்வதற்குமான ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. மாணவ செல்வங்களே, இந்த வாரம் உங்களுக்கு முழு ஆண்டு தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அந்த முழு ஆண்டு தேர்வில் கூடுமான வர நல்லபடியா படிச்சீங்கன்னா இன்னும் அதிகமான மார்க் எடுக்கிறதுக்கும் அல்லது முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பயப்படாம எந்த விதமான பதட்டமும் இல்லாம இந்த தேர்வுகளை எதிர்கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல பலமும் பலமும் கிடைக்கும். பெண்களுக்கு காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்ற விதிப்படி உங்கள் ராசிக்கு இந்த வாரம் கணவன் மனைவி உறவு பலப்படும். பலகீனமாக இருந்த சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மேம்பட்டு திருப்தியும் லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுப மங்களத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு புத்திரபாக்கியம், மங்கள யோகம் இவைகளை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகளும் சுப யோகங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுனராசி என்பர்களே, இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இந்த வாரத்துல தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு சனி மகா பிரதோஷம் வருகிறது. நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. சகல யோகங்களும் நன்மைகளும் உங்களுக்கு கைகூடி வரும். அந்த யோகத்தை அனுபவித்திட ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.